ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நான் எடுக்கிற காரியத்திலெல்லாம் என்னால் வெற்றி பெற முடியவில்லையே, என்னுடைய காரியங்கள் ஜெயமாய் மாறவில்லையே என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் தேவன் அப்படியே வாய்க்க பண்ண போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று அவன் எஜமானன் கண்டு. இந்த நாள்ல யோசேப்பு செய்கிற காரியம் அனைத்தையும் தேவன் வாய்க்க பண்ணினார். இன்றைக்கு ஆண்டவர் நீ செய்கிற காரியம் அனைத்தையும் அவர் வாய்க்க பண்ணும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்த காரியத்திலெல்லாம் வாய்க்க பண்ணணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீ எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாயோ அந்த காரியத்தை தேவன் அப்படியே வாய்க்க பண்ண போகிறாய். எந்த காரியத்தை செய்ய போகிறாயோ அந்த காரியத்தை தேவன் வாய்க்க பண்ண போகிறார். ஏன்னா இந்த நாளிலே பரலோகத்தின் தேவனானவர் காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற தேவனா இருக்கிறபடியினாலே எந்த காரியம் உடைய குடும்பத்திற்குள்ளாக இந்த நாளில் கடந்து வந்திருக்கிறதோ அந்த காரியத்தை தேவன் அப்படியே வாய்க்க பண்ண போகிறார். உன் பிள்ளைகளுடைய திருமண காரியங்களா இருக்கலாம், வீடு வாங்குகிற காரியமா இருக்கலாம், வேலை காரியமா இருக்கலாம், எந்த காரியமா இருந்தாலும் தேவன் இன்றைக்கு அதை அப்படியே வாய்க்க பண்ணி உன்னை கனப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவரே, இந்த காரியம் வாய்க்கவே இல்லையேன்னு சொல்லி நீ எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். அந்த காரியங்கள் இன்றைக்கு வாய்க்க பண்ண போகிறது. ஏன்னா ஆண்டவரே காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை கொடுக்கும்படியாக, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக, ஆச்சரியமான காரியங்களை நீ செயல்படுத்தும்படியாக இந்த நாளில் அவர் கடந்து வந்திருக்கிறபடியினாலே உன் காரியங்கள் அனைத்தையும் வாய்க்க பண்ணி உன் பெயரை பெருமைப்படுத்தி உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்கும்படிக்கு அவர் கடந்து வந்திருக்கிறார். ஏன் கவலைப்படுகிற? நான் செய்யற ஒரு காரியம் கூட எனக்கு வாய்க்கலன்னு சொல்லுகிறாய் அல்லவா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்தான் சொல்றாரு, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ண போறேன். எத்தனையோ பிசினஸை நான் செய்யறதுக்கு முயற்சி செய்யறேன், ஆனா ஒன்று கூட எனக்கு வாய்க்கல, ஒன்று கூட எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாயா? இன்றைக்கு நீ செய்ய போற ப்ராஜெக்டை தேவன் வாய்க்க பண்ண போகிறார். இன்றைக்கு நீ எடுத்திருக்கிற அந்த பிசினஸை தேவன் வாய்க்க பண்ண போகிறார். உன் பிள்ளையுடைய திருமண காரியத்தை தேவன் வாய்க்க பண்ண போகிறார். நீ கவலைப்படாத, பெரிய அற்புதத்தை நீ பார்க்க போற.
கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாட்களுக்காக நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் செய்கிற காரியங்களை அனைத்து நீர் ஆசீர்வதிக்க போறீங்கப்பா. நீ கைடு செய்கிற எல்லா பிரயாசங்களையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர் இந்த நாளில் இவருடைய காரியத்தை வாய்க்க பண்ணி இவர்களை ஆசீர்வதித்து நீர் உயர்த்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆண்டவரை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, கர்த்தர் உன்னை மேன்மையாய் வைப்பார் என்று சொன்ன வேத வசனத்தின்படி இவருடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை கொடுத்து நீர் ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.